இந்தோனேசியாவில் தமிழர்கள் ஒரு கடல் கடந்த சரித்திரம். நண்பர்களே, உங்களில் எத்தனை பேர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு காலப்பயணத்தை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள்? கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். ஒரு கடல் கடந்த நாடு, அடர்ந்த காடுகள், உயர்ந்த எரிமலைகள், அழகிய கடற்கரைகள். அங்கே ஒரு பாறையில் செதுக்கப்பட்டிருக்கும் சில எழுத்துகள். அவை எந்த மொழி தெரியுமா? ஆ, நமது தமிழ் மொழிதான். நாம் அறியாத ஒரு பெரும் சரித்திரத்தின் கதையை அந்த பாறை எழுத்துகள் நமக்காகச் சொல்கின்றன. நம்மை வியப்பில் ஆழ்த்தும் இந்த வரலாற்று தடயங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் உலகெங்கிலும் பரவி வாழ்ந்ததற்கான அசைக்க முடியாத சான்றுகளாய் நிற்கின்றன. இது வெறும் எழுத்துகள் மட்டுமல்ல, இது ஒரு இனத்தின் அயராத பயணம், அசாத்திய வணிகத்திறன், ஆழ்ந்த பண்பாட்டுத் தொடர்பு ஆகியவற்றின் பெரும் காவியம். வாருங்கள், அந்த காவியத்திற்குள் மூழ்கிவிடுவோம். அலைகடல் கடந்த தமிழர்களின் கால்தடம். தமிழர்கள் தொன்று தொட்டே அவர்கள் கடலோர மக்கள். ஆழ்கடலின் ஆழத்தையும் அலைகளின் சீற்றத்தையும் அறிந்தவர்கள். அவர்களுக்கு கடல் ஒரு தடையல்ல, அது ஒரு வழி, ஒரு வாழ்க்கை. அவர்கள் வெறும் மீனவர்களாக மட்டும் இல்லை நண்பர்களே, அவர்கள் திறமையான வணிகர்கள், புதிய நிலங்களைக் கண்டறியும் துணிச்சல் கொண்ட ஆய்வாளர்கள், பண்பாட்டு பரிமாற்றத்தின் தூதுவர்கள். தங்கள் வணிகம், கல்வி, கலாச்சாரம் என அனைத்தையும் பெரும் கப்பல்களில் ஏற்றி கடல் வழியாக உலகெங்கும் பரப்பினர். அந்த பயணங்களில் மிக முக்கியமானதொரு புள்ளிதான் இந்தோனேசியா. இந்தோனேசியா, குறிப்பாக சுமாத்திரா மற்றும் ஜாவா தீவுகள். அந்த நாட்களில் அவை வெறும் நிலப்பரப்புகள் அல்ல, தென்கிழக்கு ஆசியாவின் மிக முக்கியமான கடல் வணிகப் பாதைகளில் அமைந்திருந்த பெரும் சந்தைகள் அவை. சீனாவிலிருந்து வரும் பட்டும் மசாலா பொருட்களும் மேற்கத்திய நாடுகளிலிருந்து வரும் செல்வங்களும் இந்த பாதையில்தான் பயணித்தன. இந்த வணிகப் பெருவழியில் தமிழர்களின் பெரும் கப்பல்களும் திறமையான வணிகக் குழுக்களும் தொடர்ந்து பயணித்தன. கிபி ஏழாம் நூற்றாண்டிலிருந்தே இந்தோனேசியாவில் தமிழ் நாகரிகத்தின் தடங்கள் கிடைக்கின்றன என்பது நமக்கு ஒரு ஆச்சரியமான செய்தி அல்ல. மாறாக தமிழர்களின் கடல் மேலாண்மையையும் சர்வதேச வணிக உறவுகளையும் இது உறுதிப்படுத்துகிறது. காணப்பட்ட கல்வெட்டுகள் தமிழின் அழியா புன்னகை. அப்படியான பயணங்களின் விளைவாகத்தான் இந்தோனேசியாவின் சுமாத்திரா மற்றும் ஜாவா பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்ட சில பாறைகளில் சில கடினமான எழுத்துகள் நம் கவனத்தை ஈர்க்கின்றன.
இவை பிறமொழி அல்ல. இவை பழைய தமிழ் எழுத்துக்கள். இதை நீங்கள் அறிந்ததும் ஒருவிதமான சிலிர்ப்பு, ஒருவிதமான பெருமிதம் உள்ளுக்குள் பொங்கி வழிகிறதா? அப்படி என்றால் நீங்கள் நிச்சயம் ஒரு தமிழராக இருப்பீர்கள். ஆம், நாம் தமிழர்கள். மிகவும் குறிப்பிடத்தக்க கல்வெட்டுகளில் ஒன்று சுமாத்திராவின் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள பரசு பாரூஸ் என்ற இடத்தில் கண்டெடுக்கப்பட்டது. இது கிபி பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்தது என்று நம்பப்படுகிறது. இந்த கல்வெட்டுகள் வணிகர்கள் சங்கம், இது அய்யாவோல் ஐநூற்றுவர் என்ற புகழ்பெற்ற குழுவை குறிக்கிறது, தெய்வத்திற்கு காணிக்கை, பொன்னின் பாதை, பொற்கொல்லர் அல்லது தங்க வணிகத்தை குறிக்கிறது என்றெல்லாம் தெளிவாக பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த கல்வெட்டுகள் வெறும் எழுத்துகள் மட்டுமல்ல, அவை தமிழர்களின் பொருளாதார, சமய சாதனைகள் என்பதற்கான அசைக்க முடியாத சான்றுகளாகும். இவை இந்தோனேசியாவில் தமிழர் வணிகர்கள் ஒரு வலுவான சமூகமாக வாழ்ந்ததையும், தங்கள் மத நம்பிக்கைகளை பின்பற்றியதையும், கோயில்களை அமைத்து வழிபாடுகளை நடத்தியதையும் எடுத்துக்காட்டுகின்றன. இதேபோல் சுமாத்திராவில் உள்ள லோபோ துவா என்ற பகுதியிலும் தமிழ் கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவை கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த கல்வெட்டுகளும் வணிகர்கள் சங்கத்தை பற்றிய குறிப்புகளையும் கோயில்களுக்கு வழங்கப்பட்ட கொடைகளைப் பற்றிய தகவல்களையும் வழங்குகின்றன. இந்த கல்வெட்டுகளின் மூலம் இந்தோனேசியாவில் தமிழர்கள் வர்த்தகத்தில் சிறந்து விளங்கியதுடன் தங்கள் கலாச்சாரத்தையும் மதத்தையும் அங்கு பரப்பினர் என்பது தெளிவாகிறது. இந்த கல்வெட்டுகள் பொதுவாக கிரந்த எழுத்துக்களில் எழுதப்பட்டுள்ளன. கிரந்த எழுத்து என்பது பல்லவர் காலத்தில் சமஸ்கிருதம் எழுத பயன்படுத்தப்பட்ட ஒரு தமிழ் எழுத்து முறை. தமிழர்கள் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தங்கள் வணிகக் குடியிருப்புகளை அமைத்தபோது தமிழ் மொழியையும் தங்கள் எழுத்து முறையையும் பரப்பினர். முக்கியமாக இந்த கல்வெட்டுகள் அங்குள்ள உள்ளூர் மொழியான மலாய் மொழியிலும் தமிழ் மொழியின் தாக்கம் இருந்ததற்கான சான்றுகளையும் காட்டுகின்றன. இந்தோனேசியாவில் தமிழர்கள் வெறும் பொருட்களை வாங்கி விற்கும் வணிகர்களாக மட்டும் செல்லவில்லை நண்பர்களே. அவர்கள் தங்கள் கலை, இலக்கியம், மத நம்பிக்கைகள், சமூக அமைப்புகள் என அனைத்தையும் அலைக்கடல் தாண்டி எடுத்துச் சென்றனர். பாகவதர் பாடல்கள் அங்கே ஒலித்தன. புதுகை கல்வெட்டுகள் அங்கே நிலை பெற்றன. அதிகரித்த திருமண முறைகள் மலர்ந்தன. இவை அனைத்தும் இந்தோனேசியாவின் சமூக கட்டமைப்பில் ஒரு அற்புதமான தமிழ்மலாய் கலவை வாழ்க்கையை உருவாக்கின. தமிழர்கள் அங்கு பல வணிக மையங்களை நிறுவினர். இந்த குடியிருப்புகள் அய்யாவோல் ஐநூற்றுவர் போன்ற பெரும் வணிகக் குழுக்களால் மிக திறமையாக நிர்வகிக்கப்பட்டன. இந்த குழுக்கள் வர்த்தகப் பொருட்களை கொள்முதல் செய்வது, ஏற்றுமதி செய்வது, இறக்குமதி செய்வது, உள்ளூர் அரசாங்கங்களுடன் உறவுகளை பேணுவது என பல்வேறு பணிகளை பார்த்தன.
இவர்கள் வெறும் பொருட்களை மட்டும் விற்கவில்லை, தங்கள் வணிகத்துடன் சேர்ந்து சைவம் மற்றும் வைணவம் போன்ற மதங்களையும் அங்கு அறிமுகப்படுத்தினர். அங்கு கட்டப்பட்ட கோயில்கள் தமிழர்களின் ஆழ்ந்த மத நம்பிக்கைகளின் பிரதிபலிப்பாகும். இந்த கலாச்சார பரிமாற்றத்தின் விளைவாக மலாய் மொழியில் பல தமிழ் சொற்கள் இரண்டர கலந்திருப்பதைக் காணலாம். உதாரணமாக, நாம் பயன்படுத்தும் கப்பல், அரசு, கடல் போன்ற பல சொற்கள் தமிழ் மூலத்தைக் கொண்டவை. இது இந்த இரண்டு கலாச்சாரங்களுக்கும் இடையே இருந்த ஆழமான தொடர்பை காட்டுகிறது. தமிழர்கள் இந்தோனேசிய உள்ளூர் மக்களுடன் திருமண உறவுகளையும் ஏற்படுத்திக் கொண்டனர். இது இரு சமூகங்களுக்கிடையே மேலும் நெருக்கமான பிணைப்பை உருவாக்கியது. இன்றும் இந்தோனேசியாவின் பல்வேறு பகுதிகளில் தமிழ் கலாச்சாரத்தின் மெல்லிய பிரதிபலிப்புகளையும் உணவு பழக்க வழக்கங்களையும் நாம் காண முடியும். தமிழர் ஒரு சிறுபான்மையல்ல, ஒரு சரித்திர சிறப்பான இனம். இந்த கல்வெட்டுகளும் கலாச்சார தடயங்களும் தமிழர்கள் இந்தோனேசியாவில் ஒரு சிறுபான்மையல்ல, மாறாக சிறப்பானவர்கள் என்பதைக் காட்டுகிறது. அவர்கள் ஒரு குடியேற்ற சமூகமாக தங்கள் மொழியையும் அடையாளத்தையும் பண்பாட்டையும் தக்க வைத்துக் கொண்டு அந்த நாட்டின் வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க பங்காற்றினர். நாம் இன்றும் வியந்து பேசும் ஒரு செய்தி என்னவென்றால், மூன்றாம் நூற்றாண்டிலேயே வெளிநாடுகளில் வாழ்ந்த மிகக் குறைந்த பழங்குடி மக்களில் ஒருவராக தமிழர்கள் உள்ளனர் என்பது ஒரு வரலாற்றுப் பெருமையாகும். தமிழர்கள் வெறும் இந்தியாவில் மட்டும் வாழ்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் உலகெங்கிலும் பரவி தங்கள் மொழியையும் கலாச்சாரத்தையும் வணிகத் திறமையையும் நிலைநாட்டியவர்கள். இது வெறும் வர்த்தக பயணம் மட்டுமல்ல, இது ஒரு பண்பாட்டுப் பயணம், ஒரு நாகரிக பயணம். இந்தோனேசியா மட்டுமன்றி Ilangai, Malaysia, Singapore, Thailand, Cambodia, Vietnam மற்றும் சீனா போன்ற நாடுகளிலும் தமிழர்களின் வணிகத் தடயங்கள், கல்வெட்டுகள் மற்றும் கலாச்சார பிரதிபலிப்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக சோழர் காலத்தின் கடற்படை வலிமை தமிழர்களின் கடல் கடந்த பயணங்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை அளித்தது. சோழ மன்னர்கள், குறிப்பாக ராஜேந்திர சோழன், தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடன் வணிக மற்றும் அரசியல் உறவுகளை பேணினர். கிபி ஆயிரத்து இருபத்தைந்தில் ராஜேந்திர சோழன் இந்தோனேசிய ஸ்ரீவிஜய பேரரசுடன் கொண்டிருந்த உறவுகள் மற்றும் கடற்படை பயணங்கள் வரலாற்றுப் பக்கங்களில் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த உறவுகள் வெறும் போர் சார்ந்தவை அல்ல, மாறாக கலாச்சார மற்றும் வணிக பரிமாற்றங்களையும் உள்ளடக்கியவை. கிபி ஏழாம் நூற்றாண்டு இந்தோனேசியாவில் தமிழ் நாகரிகத்தின் ஆரம்ப தடயங்கள் கிடைக்கின்றன. இது சங்க காலத்தின் முடிவையும் பல்லவர் காலத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. கிபி பத்தாம் நூற்றாண்டு சுமாத்திராவின் லோபோ துவா பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ் கல்வெட்டுகள் இந்த காலத்தை சேர்ந்தவை.
கிபி பதினோராம் நூற்றாண்டு சுமாத்திராவின் பரசு பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ் கல்வெட்டுகள் இந்த காலத்தை சேர்ந்தவை. இந்த கல்வெட்டுகளில் அய்யாவோலே ஐநூற்றுவர், அய்யாவோலே ஐநூறு என்ற புகழ்பெற்ற வணிகக் குழுவின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது தென்னிந்தியா முதல் தென்கிழக்கு ஆசியா வரை பரவியிருந்த ஒரு சக்தி வாய்ந்த வணிகக் குழுவாகும். இந்தோனேசியாவில் உள்ள தமிழ் கோயில்கள். இந்தோனேசியாவின் பல்வேறு பகுதிகளில் பழங்கால தமிழ் கோயில்களின் இடிபாடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது தமிழர்கள் அங்கு தங்கள் மத வழிபாட்டையும் கலாச்சாரத்தையும் நிலைநாட்டியதற்கான உறுதிமிக்க சான்றாகும். மலாய் மொழியில் தமிழ்ச் சொற்கள் கப்பல், சுக்கு, கடல், அரசு போன்ற பல தமிழ்ச் சொற்களை மலாய் மொழியிலும் பயன்படுத்துகிறார்கள். இது தமிழ் மொழியின் ஆழமான தாக்கத்தையும் இரு கலாச்சாரங்களின் கலவையையும் தெளிவாக காட்டுகிறது. இந்த வரலாற்று புள்ளிவிவரங்கள் தமிழர்களின் உலகளாவிய தாக்கத்தை மேலும் உறுதிப்படுத்துகின்றன. அவர்கள் வெறும் இந்திய துணைக்கண்டத்தில் மட்டும் வாழவில்லை, அவர்கள் தங்கள் கலாச்சாரத்தையும் மொழியையும் வணிகத் திறமையையும் உலகெங்கிலும் பரப்பினர். நண்பர்களே, தமிழ் எனும் மொழி மட்டும் அல்ல, தமிழர் எனும் இனமும் உலகம் முழுவதும் பயணித்தார்கள். இந்தோனேசியாவின் கல்வெட்டுகள் வெறும் சில எழுத்துகள் அல்ல, அவை நம்மை நம் வேர்கள் வரை அழைத்துச் செல்கின்றன. இது வெறும் கடந்த காலம் அல்ல, இது நம் பெருமையின் நீட்சி, நம் அடையாளத்தின் சான்று. இந்த பயணத்தை பகிருங்கள். தமிழர்களின் உலகப் பயணத்தை ஒளிரச் செய்யுங்கள். மேலும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.